Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயரோட ப்ளாக் தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து முதல் நாள் நைட்டே வந்து எடுத்தது தான். எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ இயருக்கு காலையில் கோலம் போட்டால் நாங்கள் எல்லாமே வந்து நைட்லேயே வந்து போட்டு முடிச்சிடுறது. அந்த பன்னெண்டு மணி வரையும் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு போ டைமிங் போகிறதே வந்து தெரியாது. அதனால நானும் எங்கள் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த கோலம் வந்து போட்டோம். அதனால தான் வந்து வீடியோவோட கிளாரிட்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கம்மியாக தெரியுது. இதுவே பகல் டைமாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா வந்து பிரைட்னஸாக தெரிஞ்சிருக்கும். இந்த கோலத்தை அழிக்கிறதுக்கு மனசே வரல. ஒரு டூ டேஸாக அப்படியே தான் வந்து இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை போட்டு முடிக்கிறதுக்கும் பன்னெண்டு மணி ஆகிறதுக்கும் டைம் வந்து சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறமே வந்து ஒரு ஆஃப் கேஜி நான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நாலு அஞ்சு பேர் மட்டும்தான். நான், எங்கள் ஹஸ்பண்ட், எங்கள் பாப்பா, தம்பி, மாமியார், அஞ்சு பேர் மட்டும்தான். அதனால் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேக் மட்டும்தான் வந்து வாங்கியிருந்தது. அதை மட்டும் நாங்கள் அப்படியே வெட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கோலத்தையும் போட்டு முடிச்சுட்டு நைட் வந்து படுத்தாச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி எங்கேயாவது வெளியே போகலாமே அப்படின்னு வந்து ஒரு பிளான் இருந்தது. அதுதான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சரி வெளியே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு சேலத்தில் எங்கெங்கே போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி கண்காட்சி போட்டிருக்காங்க புது பஸ் ஸ்டாண்ட்டை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் அங்கே வந்து டிக்கெட் ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு நூறுரூபாயும் சின்ன குழந்தைங்களுக்கு எண்பது ரூபாயும் போட்டிருந்தாங்க. இது என்னடா இது, உள்ளே போகிறதுக்கே இவ்வளோ டிக்கெட் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் உள்ளே போய் நம்ம இன்னும் என்னத்தை பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து வந்து சரின்ட்டு அங்கே ரேட்டை மட்டும் கேட்டுட்டு அப்படியே வந்து போயாச்சு. அப்புறம் சரி அண்ணா பூங்கா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பூங்கா போனால் அண்ணா பூங்காலேயும் வந்து ஒருத்தருக்கு இருபது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க அப்படின்னாங்க. ஆனால் வெளியில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க அங்கே உள்ளார ஒன்றும் இல்லைங்க, கேம் எல்லாம் சின்ன பிள்ளைங்க மட்டும் விளாட்ற மாதிரி ஒரு மூணு கேம் தான் இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வந்து பார்க்குக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காலையில் நேரமாக கிளம்பியிருந்தாவாது குருவம்பட்டி பூங்காவாவது போயிருந்துருக்கலாம், எதுவும் டைமிங்கும் வந்து ஆயிடுச்சு, அதனால் வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம அடிக்கடி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எருமாபாளையத்தில் இருக்கிற ராமானுஜர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து போனது. அங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல எல்லாமே ஃப்ரீயாக தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்து ஒருத்தருக்கு பத்து ரூபா அப்படின்னு வந்து டோக்கன் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு தான் வந்து நம்ம டோக்கன் எடுத்துகிட்டு தான் வந்து உள்ளே வந்து போக முடியுது. இப்போ ஓரளவுக்கு வந்து அந்த கோயில் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் கட்டின ஆரம்பத்துலேருந்தே வந்து போய்கிட்டே தான் இருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயருக்கு மேலே வந்து ஆச்சு போய் சரின்ட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் போ பார்த்தது தான். இந்த கோலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நானும் வந்து சின்னதாக முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொன்னேன். ஆனால் எங்கள் பொண்ணு தான் வந்து கேட்காம பெருசாக போடுங்க பெருசாக போடுங்கன்னு சொல்லி இதை எக்ஸ்டெண்ட் பண்ண வச்சுட்டே இருந்தா அப்படி அப்படியே வந்து ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக போட்டா போட்டாச்சு. இதுக்கு கலர் கொடுக்கறதும் நானே பண்ணியிருந்தேன் அப்படின்னா ரொம்ப இன்னும் டைம் ஆயிருக்கும். ரொம்ப வந்து ஒர்க்கும் அதிகமாக இருந்திருக்கும். நான் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொறுமையாக அப்படியே உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு, போட்டு எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி வந்து கோலத்தை பார்க்குறப்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதாவது ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது இதை பார்க்கும்போதே. எனக்கு கோலம் போடுறது வந்து அதிகமாக பிடிக்கும் தான். ஆனால் வந்து நான் ஒர்க்கு மற்றபடி ஒர்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால, ஸ்டிச்சிங்க்கே ஒர்க் அதிகமாக இருக்குது, வீட்டு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறனால இதில் அதிகமாக நான் இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டுறது கிடையாது. இல்லைன்னா வந்து நான் ரொம்ப விரும்பி வந்து போடுவேன். போட ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வந்து டெய்லியுமே கலர் கோலம் அந்த மாதிரி எல்லாமே வந்து போடுவேன். ஆனால் வேலை இருக்குது, குழந்தைங்கள பார்க்கணும், ஸ்கூலுக்கு டைமுக்கு தாட்டிடணும் அப்படிங்கிறதெல்லாம்ங்கிறதுனால ஒரு சின்னதாக சிம்பிளாக கோலத்தை போட்டு முடிச்சுட்டு போயிடுறது. இப்போ ஃபுல்லாக வந்து இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். எப்படியும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. அப்படியே வந்து முடிக்கிறதுக்கும் சரி டைமிங்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பன்னெண்டு மணி பக்கமாக ஆயிடுச்சு. தூங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு கூட எந்திரிச்சு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. வெட்டிட்டு தான் நம்ம வந்து தூங்குறோன்னு சொன்னாங்க. சரி அவங்க ஆசை ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிகிட்டே அதுக்கப்புறம் வந்து படுத்தாச்சு. இதில் எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து கரெக்ஷன் மேலே கரெக்ஷன் சொல்லியிருந்தார். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக போட்டிருக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் வந்து சரி போ அவர் என்னமோ சொல்கிறாருன்ட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறமேலு வந்து கேக்கை வெட்டிட்டு ஜாலியாக வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிவிட்டு இந்த வருஷத்துலேருந்தாவது ஒரு சில நல்ல பழக்கத்தை எல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மெயின் எய்மாக இருக்குது. அப்படியே வந்து காலையில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ராமானுஜர் கோயிலுக்கு போயிட்டு அங்கெல்லாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு பார்க்கில் அப்படியே ஜாலியாக வந்து கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் வந்து போச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி டைலர் ஷாப்பில் எந்த ஒர்க்குமே பண்ணல அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து கொஞ்சமாவது ஏதாவது ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம போகலாம், நியூ இயர் அன்றைக்கி எந்த வேலையும் செய்யாமல் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நியூ இயருக்கு கொஞ்சம் என்னோடய கடையிலையும் ஒர்க்கை பார்த்துட்டு இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணு போட்டிருக்கிற அந்த க்ரீன் அண்ட் எல்லோ வந்து எங்கள் பொண்ணே ஆரி ஒர்க் போட்டா அப்படி போட்டுட்டு ஸ்டிச்சிங் மட்டும் வந்து முதல் நாள் நைட்டு தான் நாங்கள் வந்து பண்ணினோம். டைலராக இருக்கணும் அப்படிங்கிறதான் பேர். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தைச்சிக்கிறதுக்கே வந்து டைமே வந்து இருக்கிறதே கிடையாது. கடைசி நேரத்தில் தான் வந்து தைக்கிறது. அதுவும் ஒரு சில டைம் வந்து தைக்கும்போது சலுப்பாயிருது. சரி போ நம்மளுக்கு தைக்கிறதுக்கு பதிலாக வேறு.